Hi friends, SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா, குடற்புழு நீக்கம் பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். ஆடு பண்ணையில் குடற்புழு நீக்கம் வந்து அவசியமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவசியம். நம்ம ஆடுகளை வந்து மேய்ச்சல் முறையாக இருந்தாலும் சரி, அல்லது கொட்டில் முறை ஆடு வளர்ப்பாக இருந்தாலும் சரி, குறிப்பாக ஆடுகளை பொறுத்த மட்டும் குடற்புழு நீக்கம்ங்கிறது வந்து கட்டாயம் பண்ணியே ஆகணும். அப்போ தான் நம்ம பண்ணை வந்து லாப நோக்கில் செல்லும். நம்ம கொடுக்குற தீவனம் முழுக்க முழுக்க ஆடுகளுடைய வளர்ச்சிக்காகவும் அதனுடைய உடல் எடை ஆரோக்கியத்துக்காகவும் அது வந்து நம்ம இதை கண்டிப்பாக நம்ம பண்ணி ஆகணும். இது எப்போ பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை கிடாக்கள் மற்றும் குறால்களுக்கு, குட்டிகளுக்கு. அதே இது பெரிய ஆடுகள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா சினை ஆடுகளுக்கு வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது குட்டி ஈன்னது பிறகு நாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகளுக்கு கண்டிப்பாக கொடுத்து ஆகணும். கொடுத்தா தான் நம்ம ஆடுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம கொடுக்குற தீவனங்கள் முழுக்க முழுக்க அது சாப்பிட்டு அது வந்து அதனுடைய உடல் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் ஆட்டுக்கு செல்லும். இல்லைன்னா நம்ம கொடுக்குற தீவனங்கள் அனைத்தும் குடலில் வந்து அந்த புழுக்களுடைய உற்பத்தி அதிகரிச்சிட்டா அந்த புழுக்கள் அனைத்தும் சாப்பிட்டு ஆடுகள் மெலிஞ்சு காணப்படும். ஆடுகள் வந்து நம்ம என்ன தீவனம் கொடுத்தாலும் அதற்குள்ளே வளர்ச்சி இருக்காது. அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து குடற்புழு நீக்கம் அவசியம் பண்ணியே ஆகணும். குடற்புழு நீக்கம் வந்து எவ்வாறு பண்ணணும்னு பற்றி பார்க்கலாம். குடற்புழு நீக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக ஆடுகள் வந்து வெறும் வயிற்றில், அதாவது அதிகாலையில் நம்ம நைட்டு தீவனம் கொடுத்துருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் வயிறு வந்து ஃப்ரீயாக இருக்கும் சாப்பிட கொடுக்காத நேரம். அதனால் அதிகாலை நேரத்தில் நாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் வயிறில் இருக்கும்போது ஆடுகளுக்கு குடற்புழு நீக்க மருந்தை கொடுக்கணும். அதுபோக குடற்புழு நீக்க மருந்து கொடுத்த ஒரு 3 மணி நேரத்துக்கு நாம் ஆடுகளுக்கு எந்த தீவனமும் கொடுக்கக்கூடாது. அப்போ தான் அந்த குடற்புழு நீக்க மருந்தான இது வேலை செய்யும். அதில் உள்ள புழுக்கள் அனைத்தும் முழுமையாக அழிஞ்சு போகும். நமக்கு ஆடுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா குடற்புழு நீக்க மருந்தோட வகைகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4-5 வகைகள் இங்கிலீஷ் மெடிசனில் இருக்குது. இயற்கை முறையில் நிறைய மருந்துகள் இருந்தாலும் நம்ம வந்து பண்ணைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அல்பண்டாசோல்னு ஒரு வகை இருக்குது. அதுக்கப்புறம் ஃபென்பண்டாசோல்னு ஒரு வகை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐவர்மெக்டினில் ஹைடெக் சல்டாக்குன்னு இருக்குது. இது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐவர்மெக்டினில் இன்ஜெக்ஷனும் இருக்குது. இந்த ஐவர்மெக்டினில் இன்ஜெக்ஷனுங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகளுக்கு இந்த உண்ணி தொல்லை, பேன் தொல்லை, அதுபோக ஆடுகள் வந்து இன்ஜெக்ஷன் மூலமாக அதுகளுக்கு வந்து நம்ம அந்த ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் பண்ணும்போது ஆடுகள் வந்து அந்த உண்ணி பேன் எல்லாமே இயற்கையாகவே அழிஞ்சிருது. அதற்காக அந்த இன்ஜெக்ஷன் போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அல்பண்டாசோலுங்கிறது வந்து அது சினை ஆடுகளுக்கு ஒரு 3 மாதம் வரைக்கும்னாலும் கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே வந்து கொடுக்க வேண்டாம். இப்படி ஒரே வகை மருந்துகளை கொடுக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த குடலில் உள்ள புழுக்கள் வந்து அந்த மருந்துக்கு ஏற்ப இருக்கும்போது அதனுடைய அழிவு வந்து அவ்வளோவா புழுக்கள் அழியாது. அதனால் நம்ம சுழற்சி முறையில் மாற்றி மாற்றி மருந்துகளை கொடுக்கும்போது அந்த புழுக்கள் வந்து முழுமையாகவே அழிஞ்சிரும். இதில் குடற்புழு நீக்க மருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறையும், இந்த மாதம் அல்பண்டாசோல் கொடுத்தோம்னா அடுத்த மாதம் ஐவர்மெக்டின் கொடுக்கணும். அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்பண்டாசோல் கொடுக்கணும். அடுத்த 3 மாதம் திரும்ப அடுத்த 3 மாதம் கழித்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணால் போதும் ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷனு. மற்ற 3 டயத்தில் 3 மருந்துகளையும் சுழற்சி முறையில் நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆடுகள் வந்து நம்ம கொடுக்குற தீவனத்தை சாப்பிட்டு ஆடுகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கும் அது வந்து பண்ணை லாபகரமாக செல்லும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குடற்புழு நீக்கம் பண்ணாத ஆடுகள் வந்து எப்படி இருக்கும், அதற்கு வந்து நம்ம பார்த்தாலே நம்ம அதை கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அதுகளுடைய உடலில் வந்து பார்த்தாலே நமக்கு தெரியும். நம்ம ப்ராப்பராக குடற்புழு நீக்கம் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா. நாம் கடைசியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அல்பண்டாசோல் கொடுத்துருந்தோம். அதுக்கு முன்னால் 3 மாதத்துக்கு முன்னால் நம்ம வந்து ஐவர்மெக்டினில் சல்ட்டா கொடுத்துருந்தோம். இது பாருங்கள், இந்த ஆட்டுக்குட்டியில் வந்து குறிப்பாக ஒரு 6-7 மாத கிடாய்கள் குட்டிகளுக்கு வந்து வயறு எப்போதுமே உப்புன மாதிரியே இருக்கும். அதற்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது அறிகுறி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகள் வந்து பெருமுடி அடிக்கும். அதாவது அளவுக்கு அதிகமான முடி. ஆடுகள் வந்து எப்போவும் பார்க்க சைனிங்காக நல்லா வலுவல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆடுகளில் அளவுக்கு அதிகமாக முடி உற்பத்தி இருந்தாலும் அது வந்து குடற்புழுவோட தாக்கம் இருந்தால் ஆடுகள் வந்து முடி அதிகமாக இருக்கும். அதனால் ஆடுகளில் வந்து பெருமுடி அடித்து ஆடு வந்து மெலிஞ்சு காணப்படும். ஆனால் முடி அதிகமாக இருக்கும். அதனால் ஆடுகள் வந்து உடல் எடை மெலிஞ்சு போயிருக்கும். அதனால் அதுவும் வந்து குடற்புழு தாக்கத்துக்கு ஒரு காரணம். அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு வந்து தொடர்ந்து கழிச்சலாகவே இருக்கும். அது வந்து நம்ம வந்து அடிக்கடி கழிச்சலுக்கு மாத்திரை வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை அதுக்கு டானிக் கொடுத்தாலும் சரி, தொடர்ந்து அடிக்கடி கழிச்சல் இருந்தாலும் கூட அதுவும் கூட குடற்புழு தாக்கத்துக்கு ஒரு காரணமாக இருக்கும். நம்ம ஆடு வந்து எப்போதுமே தொடர்ந்து நம்ம கொடுக்குற தீவனத்தை வந்து சரியாக புழுக்கையாக இல்லாமல் அது இளஞ்சாணியாகவோ இல்லை கழிச்சலாகவோ இருக்கிறதுக்கு வந்து அது குடற்புழுவோட தாக்கம் அதிகமாக இருந்தால் அப்படி இருக்கும். அதுக்காகவே நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து நம்ம வந்து இந்த குடற்புழு நீக்க மருந்தை சுழற்சி முறையில் ஆடுகளுக்கு கொடுக்கும்போது அது ஆடுகளுடைய உடல் எடை அதிகரிக்கும். ஆடுகள் வந்து பார்க்க நல்லா சைனிங்காக இருக்கும். அதற்கப்புறம் நம்ம கொடுக்குற தீவனம் முழுக்க அதனுடைய உடல் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறதுனால ஆடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்து நம்ம இந்த வாட்டி வந்து குடற்புழுக்கு நீக்க மருந்தில் என்ன மருந்து கொடுக்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா ஹைடெக்கில் வந்து ஹைடெக் கொடுக்க போகிறோம். ஐவர்மெக்டினில் ஹைடெக்குங்கிறத வந்து ஒரு லிட்டர் வாங்கியிருக்கோம். அதை தான் நம்ம ஆடுகளுக்கு கொடுக்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐவர்மெக்டினில் ஹைடெக்குங்கிற மருந்து இது வந்து நம்ம 1 லிட்டர் தற்சமயம் வாங்கியிருக்கோம். இது வந்து இப்போ எப்படி குட்டிகளுக்கு கொடுக்க போகிறோம்னா 3 மாதத்துக்கு மேலே உள்ள குட்டிகளுக்கு, அதுபோக ஆடுகள், அதோட கிடாக்கள், இது எல்லாத்துக்குமே நம்ம இதை தான் கொடுக்க போகிறோம். இது வந்து சினை ஆடுகளை வந்து தவிர்த்துக்கிறணும். சினை ஆடுகளுக்கு இதை வந்து கொடுக்கக்கூடாது. நம்ம சினை ஆடுகளுக்கு வேணால் அல்பண்டசோலுங்கிற மருந்து இருக்குது, அதை நம்ம கொடுத்துக்கலாம். மற்றபடி குட்டி போட்ட ஆடுகள், கிடாக்க, அதுபோக குறால்களுக்கு வந்து நம்ம இதை கொடுக்க போகிறோம். இதில் அளவு என்ன அளவு போட்டிருக்காங்கன்னா 25 மில்லி 100 கிலோ வெயிட்டுக்குன்னு போட்டிருக்காங்க. நம்ம பெரிய ஆடுகளை பொறுத்தவரையில் ஒரு 10 மில்லியும், குறால்களுக்கு ஒரு 6 மில்லி, 5 மில்லி, அதுக்கப்புறம் கிடாக்களுக்கு ஒரு 12 மில்லி அந்த சைஸில் தான் நம்ம இதை கொடுக்க போகிறோம். இதில் அதுக்குள்ளே இது எல்லாமே போட்டிருக்கு, என்ன எப்படிப்பட்ட புழுக்கள்லாம் இதை அழிக்குங்கிறத பற்றி. வேறு மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.